ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கருணாவும் இந்துவும் வீட்டுக்கு வந்ததும் போனா வந்து சத்தம் போடுறாங்க. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்லாரும் சொல்லியும் நீ எங்கள் பேச்சை மீறினதும் இல்லாமல் என்னை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிருப்ப மவளே, இருடி, இப்போ கிருபா மாமா வருவார்ல, அப்போ ஒன்று நான் போட்டு கொடுக்குறேனா இல்லையா பாரு அப்படின்னதும், ஏமா போனா அதான் இந்தோ டைமுக்கு போய் டைமுக்கு வந்துட்டால, இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணாம், விட்டுருமா அப்படின்னு பெரிய சொன்னதும், மாமா நீங்க சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவ சரியான ஆள் மாமா, இன்னைக்கு நம்ம பேச்சை வந்து மீறிட்டு போனவ நாளைக்கு எல்லாரையும் எதிர்த்து நிற்க மாட்டான்னு என்ன அர்த்தம், இன்னைக்கு நான் கிருபா மாமாட்ட சொல்லியே ஆகுவேங்கிற மாதிரி போனா வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தோன்னா திவாகர் வீட்டுக்கு செம்ம டென்ஷனில் வராங்க. டேய் என்னடா நீ மட்டும் வர, ஆமா எங்கடா ஜெயந்தி அப்படின்னு பெரியா கேட்டதும், அப்பா நான் செம்ம காண்டில் இருக்கேன், என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்னுட்டு அங்கே இருந்து உள்ளே போனதும் அப்பன்னு பார்த்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஜெயந்தி வீட்டுக்கு வராங்க. அப்போது கிருபாவோட ஒய்ஃப் வந்து, ஜெயந்தி என்னாச்சு, ஆமாம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, என்ன ரெண்டு பேரும் செக்கப்புக்கு போனீங்க, தனித்தனியாக வாரீங்க, சொல்லு என்னாச்சு, நல்ல விஷயம் தானே அப்படின்னு போதும் அக்கா அப்படின்னு சொல்லி ஜெயந்தி அழுதுட்டு இருக்காங்க. ஏம்மா என்னாச்சுமா, வந்தும் வராததுமா அழுதுட்டு இருக்க, என்னாச்சு, திவாகர் எதுவும் சொன்னானா அப்படின்னு போதும் உடனே ஹாஸ்பிட்டலில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாம ஜெயந்தி சொல்றாங்க. இதை கேட்ட பெரியய்யா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறான், சரிம்மா நீ அழாத, அவனை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, பார்த்துக்கலாம்ங்கிற மாதிரி எல்லாரும் ஆர்டர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கிருபா வராங்க. கிருபா வந்ததும், ஏய் என்ன எல்லாரும் திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க, என்ன எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சா, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க அப்படின்னு போதும் உடனே எல்லாரும் இந்துவை பார்க்குறாங்க. என்னது போட்டது அப்படியே கிடக்கு, ஏய் நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன், நான் வரத்துக்குள்ள எல்லா வேலைகளும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, என்ன பண்ணி கிழிச்சிருக்கா அப்படின்னு போதும் உடனே நம்ம போனா வந்து, மாமா அவளால் எதுவுமே கிழிக்க முடியாது அப்படின்னதும், என்ன சொல்ற, ஆமாம் மாமா நான் அதே மாதிரி திவாகர் மாமா எவ்வளவோ சொல்லியும் இந்த இந்து கேட்காம நேரா அவங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லையான்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கான் அப்படின்னு போதும் இதை கேட்டு கிருபா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற போனா திவாகர் போக வேணான்னு சொன்னானா, ஆமா மாமா போக வேணான்னு சொல்லியும் இவ என்ன கீழே வேற தள்ளிட்டு போனா பாருங்க, கையில வேற அடிபட்டிருக்கு அப்படின்னு போதும், ஏய் போனா சொல்றது உண்மையா அப்படின்னதும் அண்ணா அப்படின்னுட்டு கருணா பேச வராங்க. நான் இந்து கிட்ட பேசுறேன், நீ தலையிடாத அப்படின்னதும், ஆமா நான் போனேன் அப்படின்னு இந்து வந்து செம மாசா பதில் சொல்றாங்க.
ஓஹோ அப்படியா, நாங்கள் போக வேணான்னு சொல்லியும் எங்கள் பேச்சை மீறியும் நீ இந்த வீட்டு படி கடந்து போயிருக்கனா அப்போ உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். இங்கே பாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு. இந்த மன்னிப்புக்கு நீ ஒழுங்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு போதும் உடனே இந்து அமைதியாக இருக்காங்க. ஏய், நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஒழுங்கா மன்னிப்பு கேளு அப்படின்னு போதும் நான் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், செய்யாத தப்புக்கெல்லாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னதும் கிருபா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஓஹோ அப்படியா, செய்யாத தப்புக்கு மேடம் மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா அப்படின்னா சரி, நீ இங்கே ஒரு மாதம்லாம் இருந்து வேலைக்காரியாட்டம் வேலை பார்த்து வேலை பண்ணி கிளிக்க தேவையில்ல, ஒழுங்கா இப்போவே உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உன் வீட்டுக்கு கிளம்பு. டே கருணா, இவளை கிளம்ப சொல்லு அப்படின்னு போது உடனே இந்து அவங்க அக்கா வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பார்க்குறாங்க. உடனே இல்லை, என்னால் போக முடியாது, எனக்கான 10 லட்சம் ரூபா பணம் கிடைச்சா மட்டும்தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னதும், ஏய் 10 லட்சம் ரூபா பணம் கிடைக்கணும்னா ஒழுங்கான வேலைக்காரியாக இருக்கணும்னு நான் எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அதனால நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி சரிப்பட்டு வரமாட்டே, கிளம்பு அப்படின்னு போதும் சரி நான் போனது தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு இந்து சொன்னதும், ஓஹோ இதான் உன் மன்னிப்பா, இங்கே பாரு நீ எங்கள் பேச்சை மீறி போயிருக்க, அதனால காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு போது இந்துவுக்கு வேற வழி தெரியல. கிருபா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னொரு வாட்டி எங்கள் வீட்டில் இருக்கிற யாராச்சும் சொல்லியும் மறந்து எங்கள் பேச்சு மீறி போனேன்னு வச்சுக்கோ, போன நீ போனத்தோடய இருக்க வேண்டியதுதான், இந்த வீட்டு பக்கமே வர முடியாது, பணமும் கிடைக்காது அப்படின்னுட்டு உடனே கிருபா என்னடி மச மசன்னு நின்றுட்டு இருக்கப்போ உன் பொண்ணை போய் ரெடியாக சொல்லு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு உள்ளே போனதும் இந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சித்ரா கிட்ட போய், போனா இந்த புடவையை தான் கட்ட போறியா, இது சூப்பராக இருக்கு, சரி நீ ரெடியாகு நான் வரேன் அப்படின்னுட்டு போனா வெளியில வந்துட்டு மறுபடியும் சித்ரா ரூமுக்கு போகலான்னு எடுக்கிறாங்க. பார்த்தா தாப்பால் போட்டுட்டு சித்ரா இருக்காங்க. கதவை திறக்கிற மாதிரி இல்லை. அப்போ சித்ரா கதவை திற அப்படின்னு தட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்து வந்ததும் கதவை தட்டுறன்னு திறக்க மாட்டேங்கிறா அப்படின்னதும் இந்துவும் கதவை தட்டிட்டு இருக்காங்க. உடனே கருணா வந்து என்னாச்சு கதவை திறக்க மாட்டேங்கிறா சித்ரா அப்படின்னு இந்து சொன்னதும் உடனே நம்ம கருணா வந்து கதவை உடைச்சிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ.